arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அன்பு ஆண்மநேயம் கொண்ட நம்மவர்களே, வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன், வளர்க. சின்மய வடிவம் காட்டி, சின்மய வடிவம் காட்டி சிவானந்த அமுதம் ஊட்டி, சிவானந்த அமுதம் ஊட்டி சிவன் தன்னை மேலேற்றி, சிவன் தன்னை மேலேற்றி ஜெகஒளி தன்னுள் காட்டி, ஜெகஒளி தன்னுள் காட்டி ஜெகஜோதி சுடராய் தோன்றி, ஜெகஜோதி தொட சுடராய் தோன்றி செகவுய வந்தாய் போற்றி, செகவுய வந்தாய் போற்றி சித்தவித்தை தந்தாய் போற்றி, சித்தவித்தை தந்தாய் போற்றி போற்றி. குருவடிகளே வணக்கம் வணக்கம், வாழ்க. அகத்துள்ளே அன்பில்லா மனிதர்களெல்லாம், அகத்துள்ள என்ன இருக்கணும்? அன்பு இருக்கணும். அன்பில்லா மனிதரெல்லாம் அகம்பாவம் செய்தே நிற்பார். அகத்தில் அன்பு இல்லைன்னா அவர்கள் அகம்பாவத்தை தான் போய் செய்வார்கள், தீய செயல்களை தான் செய்வார்கள். அடுத்தவர் பொருளை இச்சைப்பார்கள், அடுத்தவர் பொருளை அவர்கள் அபகரித்துக் கொள்வார்கள். அப்ப இந்த அகத்துள்ள அன்பில்லாதவர்கள் இல்லாதவர்கள் தான் இதை செய்வார்கள் என்று நம்முடைய ஞானிகள் கூறுகின்றார்கள். அகம்பாவம் செய்த செய்தே நிற்கக்கூடிய அகத்தில் அன்பு இல்லைன்னா என்ன பண்ணும்? ஒரு வீட்டில் யாரும் இல்லைன்னா அங்கே வந்து தீய சக்திகள் பூந்துடணும்னு சொல்லுவாங்க. இப்போ தீய சக்தியெல்லாம் போடல. ஒரு வீடு சாத்தியிருந்தால் மனித சக்தியே பூந்துக்குது, அது சொந்தம் கொண்டாடுது. இளைத்தவர்களாக இருந்தால் அவங்கள அபகரிச்சுட்டு அவங்களே எடுத்துக்கிறாங்க. இப்போ அது போல் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுபோல் இந்த அகத்துள்ள அன்பு இல்லைன்னா அகம்பாவம் அதிகமாகும் அப்படின்றார். இந்த அகத்துல அன்பில்லாதவங்க ஜெகத்திலே அன்புள்ளார் நெஞ்சத்தை, இந்த அகத்துல அன்பில்லாத இருக்கிறாங்களே, இந்த ஜெகத்துல அன்புள்ளவங்க இருக்கிறாங்கல்ல, அந்த அன்புள்ளவர்கள் நெஞ்சத்தை சுக்குநூறு ஆக்கிடுவாங்களாம். செக்கில் போட்டு ஆட்டுற மாதிரி ஆட்டுவாங்களாம். செக்கு செக்கில் போட்டு ஆட்டி எடுக்கிற செக்குன்னா பழைய காலத்தில் இருந்தது மணிலாம் எள்ளு அரைக்கக்கூடிய செக்கு, எண்ணெய் ஆடக்கூடிய செக்கு. அந்த செக்கில் போட்டு ஆட்டுற மாதிரி ஆட்டுவாங்களாம். இந்த அகம்பாவத்தின் புகுந்தவர்கள், அகம்பாவம் உடையவர்கள். அப்படி அன்புள்ளவர்களை துன்பம் செய்பவர்கள் செய்தால் நெக்காடி நீராய் கொண்டும். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்க கண்ணீர் சிந்துவாங்களாம். அன்புள்ளவங்க அன்புள்ளவங்க கண்ணீர் சிந்தும் போது அந்த கண்ணீரே அவங்க அவர்களை வேதனைக்கு உட்படுத்தும் அப்படின்னு சொல்றார். அவங்க கண்ணீர் விடக்கூடாது, அவங்க கண்ணீரே விடக்கூடாது. அன்புள்ளவங்க கண்ணீர் விடக்கூடாது. அந்த கண்ணீரே வந்து அவர்களுக்கு அதுவே ஒரு சாபமாக முடியும். அதுவே ஒரு அந்த வள்ளல் பெருமான் சொல்வார், நல்லா நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ அப்படின்னு. அதுபோல் நடுங்கக்கூடாது. அன்பில்லாதவர் அகம்பாவம் கொண்டு வாழ்வார். அன்பில்லாதவங்க அகம்பாவம் கொண்டு தான் வாழ்வார்கள். மூர்க்க குணம் உள்ளோர் அன்புள்ளோர் நெஞ்சத்தை செக்கு போல் பிழிந்து துன்பப்படுத்துவார். அதான் சொல்றார். செக்கில் அந்த மணிலா போட்டு அரைச்சி அதை பிழிஞ்சு ச அந்த எண்ணெய் எடுப்பாங்க. அதுபோல் இந்த அன்புள்ளவங்களை பிழிஞ்சு எடுத்துருவாங்களாம். செக்கில் போட்டு ஆட்டுற மாதிரி பிழிஞ்சு எடுத்துருவாங்க. ஆனால் இரக்க குணம் படைத்தோருக்கு அடையாளம் கண்ணீர்தான். இரக்க குணம் படைத்தவங்களுக்கு யார் யாரெல்லாம் இரக்க குணமாக இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் அன்பாக இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பிறருக்கு உதவுகின்றார்களோ அவர்கள் எல்லா அனைவருக்கும் கண்ணீர் தான் வரும். இறைவனை நினைத்து ஆனந்த கண்ணீர் தான் வரும். இரக்க குணம் படைத்தோருக்கு அடையாளம் கண்ணீர் தான். வெந்த உணவை சாப்பிட்டு தினம் தினம் திண்ணை தூக்கம் இல்லாமல் நன்மையாக பேசுவார். வெந்த உணவை சாப்பிட்டுட்டு உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நன்மையாக பேசுவாங்களாம். ஆனால் அபாய காலத்தில் பக்கம் வரமாட்டார்கள். எப்படி? அபாய காலத்தில் பக்கத்தில் கூட வரமாட்டாங்க. என்ன அவன் அப்பேற்பட்ட உறவுக்காரங்கள்லாம் வந்து உனக்கு உறவல்ல அப்படின்னு சொல்றார். ஆளினில் பூங்காயும் அதனிடம் மிகுதியானால் சாலவே பட்சியெல்லாம் தன்குடி என்றே வாழும். ஆளினில் அற்று போனால் அதனிடம் வருவார் உண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலமரத்தில் காய் இந்த பழங்கள்லாம் நிறைய பழுத்திருக்கும் போது குருவிங்க வந்து அங்கேயே கூண்டு கட்டிக்கிட்டு தான் உறைவிடமாக இருக்கும். அந்த குள குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை, அல்லி இதெல்லாம் நல்லா தழைச்சிக்கிட்டு பூ இருக்கும். ஆனால் குளம் வடிந்த பிறகு தாமரையும் அதனோடு அந்த குளத்தோடு மறைஞ்சிடும், அது வேற எங்கும் போகாது. ஆனால் பறவைகள் அப்படி இல்லை, பழம் இல்லை தண்ணி இல்லை அப்படின்னா வேறொரு இடம் போயிடும். அதுபோல் அதுபோல் அன்புள்ளவர்கள்லாம் நல்லவரோடு இருப்பார்கள், அவர்கள் அபாய காலத்தில் விலகி விடுவார்கள். அவர்கள்லாம் ஒரு அன்புள்ளவங்க கிடையாது. ஆகவே நம்முடைய மனமானது அவுத்து விட்ட யானை, ஒரு யானையை கட்டி வச்சிருக்காங்க, அதை அவுத்து விடுறாங்க. அவுத்து விட்டா அது என்ன பண்ணும்? மரம் செடிகளெல்லாம் அழிக்கும், அது வேரோட பிடிங்கி கடாசம். ஆனால் பாகன், யானை பாகன் வந்து அங்குசத்தால் அதன் தலையில் தட்டினால், யானை பாகன் அங்குசத்தால் அது தலையில் தட்டினால் என்ன ஆகும்? அடங்கிடும். ஆனால் அந்த யானை பாகன் அவனுக்கு அதுக்கு ஒரு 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 இதே கிடையாது. ஆனால் கட்டுப்பட்டுருக்கு யானை பாகனுக்கு. ஏன்னா பத்து டன் யானை ஐம்பது கிலோ மனிதனுக்கு கட்டுப்படுதுன்னா பாருங்க. ஏன்னா நெமரி, அதுக்கு இருக்கிற நெமரி அவனுக்கு கட்டுப்படணுன்ற மாதிரி இருக்குது. ஆனால் அதே மதம் பிடித்த காலத்தில் அந்த பாகனை அது அழித்து விடும். இப்போ நிறையா நாம் கேள்விப்பட்டிருக்கோம். வ யானை பாகனை எத்தனையோ யானை அவன் வளர்த்தனே கொண்டு அழித்து விட்டது. அதனால் அதுபோல் அடங்காத யானையை யானை பாகன் அங்குசத்தால் தட்டு தலையில் தட்டுவது போல் நம்முடைய மனமானது அடங்காமல் இருக்கிறது. இதை அங்குசத்தால் தட்டுபவர் குருதான், அவர் நல்ல குரு. நம்முடைய குரு நல்ல குரு தான் அந்த அடங்காத இருக்கக்கூடிய நம்ம மனதை அடங்க செய்பவர். அது கட்டுக்குள் வருவதற்கு இந்த அடங்காத யானையை போல் நம்மை நம்மால் கட்டுப்படுத்த முடியல. அடங்கு அடங்கு என்பார் அறிவிலார்னு சொல்லுவாங்க. அடக்கி பார்க்குறாங்க, அடக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா குரு வடிவமாக, குரு மூலமாக குரு தன்னுடைய கை கையால் தலையில் த தட்டும் பொழுதுதான் அதனுடைய ஆனந்தம் தெரியும். அப்போ அப்போ பஞ்ச குதிரையும் அடங்கும். எப்படி? பஞ்ச குதிரை, அஞ்சு பூதம், அது பஞ்ச குதிரையும் அடங்கும். அதனால இப்போ சுவாமி விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன செஞ்சார்? தலையில் அப்படி கையை வச்சார். தலையில் கையை வச்ச உடனே அங்கே ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சுது. ஆஹா, இப்படி தானா, இதானா? அப்பயே வந்து அவருக்கு வந்து பஞ்ச குதிரைகளும் கட்டுப்பட்டது. எதுக்கு சொல்லுன்னா, குருன்ற ஒருத்தர் மூலமாக தான் இது அந்த உபதேசம் பெற முடியும். ஏன்னா அவங்க தவறாக சொன்னாலும் சரியாக சொன்னாலும் நமக்கு பாதிப்பு வராது. நாமே எந்த வித்தையும் நாமளே கற்றுக்கூடாது, குரு மூலமாக தான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் எவ்வளோ பொருள் கொடுத்தாலும், ஒரு பக்தன் போய் என்ன பண்ணுறான், சிலைகிட்ட பண்ணிட்டு நான் ஒரு லட்சம் போடுறேன், ரெண்டு லட்சம் போடுறேன், உங்கள் தன் தங்கத்தால் கிரீடம் செஞ்சு வைக்கிறேன், முத்து மாலை செஞ்சு வைக்கிறேன், வைர மாலை செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு கேட்குறான், பேரம் பேசுகிறான். அதுதான் இறைவன் சொல்கிறானா, ஒரு பக்தன் எனக்கு எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அவன் எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் தேவையில்ல. ஏன்னா பற்றற்றான் தான் கடவுள், பற்று இல்லாதவர் கடவுள். கடவுளுக்கு பெண்ணாசை, மண்ணாசை, பொருளாசை எதுவுமே இருக்காது. அவருக்கு நான் பட்டு சேலை வாங்கி வைக்கிறேன், தங்க மோதிரம் போடுறேன், தங்க கடுக்கம் போடுறேன், தங்க வை வைடூரியத்தால் செஞ்சு வைக்கிறேன், தங்க கிரீடம் வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவர்களெல்லாம் அறியாமையால் அலைகின்றார்கள். என்ன சொல்றாரு? இவர்களெல்லாம் அறியாமை. ஏன்னா அவங்க தான் அந்த மூணு ஆசையும் அற்றவன் தானே கடவுள். அவனுக்கு மூவாசை கிடையாது, நமக்கு தான் மூவாசை இருக்கு. நம்மவர்களும் மூவாசை விட்டால்தான் இறையருளை உணர முடியும். நம்மவர்களும் மூவாசை விட்டால்தான் இறையருளை பெற முடியும். அப்ப இறைவனுக்கு மூவாசை உண்டா? சற்று உள்வாங்கி பாருங்க. அந்த பொருளை ஒரு ஏழை எளியோருக்கு திருமணம் செய்து வைங்க. கல்யாணமே பண்ண முடியாமல் இருக்கான், அவன் கல்யாணம் பண்ணி வைங்க, அது கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். இல்லை நலிந்தவருக்கு உதவி செய்யுங்க, பிற உயிருக்கு உபகாரமாக இருங்க. இதெல்லாம் ஒரு அந்த உயிரானது ஆனந்தம் அடையும் போது நம்முடைய கணக்கில் புண்ணிய கணக்கு அதிகமாக வந்து சேரும். நம்முடைய வம்சங்கள் நிம்மதியாக இருக்கும். ஆனால் சாமிக்கு வைடு வைடூரியத்தால் மாலை போகிறதுல அது ஒரு உன்னை பாராட்ட போவது கிடையாது. சற்று உள்வாங்கி பாருங்கள், அது பாராட்டாது. ஒரு பரம ஏழைக்கு ஒரு திருமணம் செய்து வைத்தாலும் காலம் உள்ளவரை பாராட்டிகிட்டே இருப்பான். அந்த உள்ள இருக்கக்கூடிய கடவுள் பாராட்டுவார். அவன் உள்ள இருக்கக்கூடிய ஈஸ்வரன் பாராட்டுவார். அவன் உள்ள இருக்கக்கூடிய ஈஸ்வரி பாராட்டுவார். அந்த ஈஸ்வரியும் ஈஸ்வரனும் எங்க இருக்கிறார்? எல்லா உயிரிடத்தும் இருக்கிறார். அவர் இல்லை என்றால், சிவன் இல்லை என்றால் அவன் சவமாவான். சிவன் இல்லைன்னா சவமாயிடுவான். இறைவனுக்கு அன்பையும் பக்தியும் கொடுத்தால் ஏற்றுக்கொள்வான். எதை ஏற்றுக்கொள்வான்? அன்பு. அன்பே சிவன், அன்பே கடவுள். அன்பையும் பக்தியும் கொடுத்தால் அவன் ஏற்றுக்கொள்வான். எதை ஏற்றுக்கொள்வான்? வய தங்கத்தால மோதிரமோ கிரீடமோ வைர மாலையோ முத்து மாலையோ இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவன் அன்பையும் பக்தியும் தான் ஏற்றுக்கொள்வான். கண்களால் வெளியில் பார்த்தால் இச்சை வரும். கண்களால் நம்ம வெளியே பார்த்தோம்னா இச்சை வரும், மனம் அசையும், மனம் வந்து அப்படியே அசையும். அப்ப அதே கண்களால் அதே கண்களால் உள்ளே பார்த்தால் உள் உள்முக உள்முக சைவமணி துய்வமணி சண்முக துய்வமணியே கந்த கோட்டத்தில் வளர் தல ஓங்கும் கந்த வேலே அப்படின்னார். அப்ப இது உள்முகமாக பார்க்க வேண்டும். உள்முகமாக பார்த்தால் தியானம், தவம். உள்முகமாக பார்த்தால் தவம். வெளிமுக வெளியில் பார்த்தால் இச்சை வரும், மனம் அசையும். அப்ப இது உள்முகமாக பார்க்கின்ற பொழுது மனம் அடங்கும், மனம் அடங்கும், தியானம் வரும். நம்முடைய கண்டத்தின் மேலே ஏற்றினால் வாசியை, இந்த கண்டத்திலிருந்து மேலே ஏற்றினால் வாசியை சாகாத்தலை இதயம், இதயம்தான் சாகாத்தலை, வேகாக்கால் கண்டம், போகா புனல் புருவ நடு, இதான் போகா புனல். அதுதான் அனைத்து சித்தர்களும் புருவ நடு அப்படின்னு சொன்னாங்க. புருவ நடு கண், அங்கே ஒரு பூட்டு இருக்கு, அந்த பூட்டை திறங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் தட்டுங்கள் திறக்கப்படும்னாங்க. இங்கே மனசை வைங்க, குரு மூலியமாக இங்கே திறங்க, திறந்தால் திறக்க அந்த கதவை திறந்தால்தான் உங்களுக்கு இறைவனுடைய அருளை உணர முடியும். அது சாகாத்தலை இதயம், வேகாக்கால் கண்டம், போகா புனல் புருவ நடு. இதை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டிய பயிற்சி வாசி யோகம்தான் பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. பிராணாயாமன்றதுல நம்ம கண்டத்திலேருந்து உள்முகமாக நம்முடைய தாய் வயிற்றுல நம்முடைய சுவாசம் தொப்புளுக்கும் நம்முடைய புருவ மத்தியில் தான் நடமாடியது. தொப்புளிலிருந்து புருவ மத்திய வரைக்கும் ஒரு நாடியானது, நடுநாடியானது அன்று தொடங்கி கருவாக இருக்கின்ற காலங்களில் தொடங்கி இக்காலம் வரை நடைபெற்று வருகிறது. நாம் பூமியில் வெளியே தாயை விட்டு பூ பூமிக்கு வந்த பிறகுதான் மூக்கால் சுவாசம் அடைந்தோம். மூக்கால் சுவாசம் எப்போ அடைஞ்சோம்? இந்த பூமிக்கு வந்த பிறகுதான் அடைஞ்சோம். ஆனால் பூமிக்கு தாய் வயிற்று உள்ளே இருக்கின்ற பொழுது நம்முடைய தொப்புளிலிருந்து இந்த புருவ நடு வரைக்கும் உள்முகமாக நடுநாடியானது அந்த காற்று அங்கே உலாவிக் கொண்டிருந்தது. அந்த காற்றை தான் siththarkal இப்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், இல்லை ரெண்டு மணி நேரம், இல்லை அரை மணி நேரம், இல்லை அஞ்சு நிமிஷம் நீங்கள் உள்முகமாக அந்த காற்றை ஏற்றினீர்களானால் ஏற்றினால் இறைவனை உணர முடியும், சாகா கலை அடைய முடியும், போகா புனல் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பயிற்சியினால் தான் வரணும். இது குரு மூலியமாக பயிற்சி வர வேண்டும். தாயின் வளர்ப்பறை பன்னெண்டாம் நாள் உண்டான கருதான் வள்ளல் பெருமான். தாயினுடைய வளர்ப்பிறை பன்னெண்டாவது நாள் உருவானவர் தான் வள்ளல் பெருமான். அந்த கருவறையிலே பன்னெண்டாவது நாள் உருவானதுனால உலகம் போற்றும் உத்தமராக வாழ்வார் வள்ளல் பெருமான். உலகமே இன்னைக்கு போற்றக்கூடிய உத்தமராக வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல siththarkal ஞான எல்லோரும் உத்தமர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஞான சம்பந்தர், சம்பந்த மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி சாமிகள், திருநாவுக்கரசர், இப்படி இன்னும் சொல்லிட்டே போகலாம். கோடான கோடி. ஆனால் வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி. மக்கள் மனதில் நின்றவர் யார்? ஒரு சிலரே தான். அந்த பன்னெண்டாவது நாள் வளர்பிறையிலே பிறந்தவர்கள் தான் மக்கள் மனதிலே இரக்கமுள்ளவராக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நடமாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் அவரை உணர வேண்டுமேயானால் இந்த பயிற்சியை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். தாயினுடைய வளர்ப்பிறை பன்னெண்டாம் நாள் பன்னெண்டாவது நாள் கரு உண்டானவர் தான் நம்முடைய காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் பன்னெண்டாவது நாளில் உருவானவர் தான் வள்ளல் பெருமான். பதினோராவது நாளில் உருவானவர் தான் காரைக்கால் அம்மையார்.
ஏன்னா ஒரு நாளில் பாருங்க, அந்த ஒரு நாளைக்கு ஒரு வித்தியாசம், ஒரு செகண்டுக்கு ஒரு வித்தியாசம். ஒரு குழந்தை பிறகுதுன்னு சொன்னால் ஒரு செகண்டு ஒரு செகண்டுக்கு ஒரு நட்சத்திரமே மாறும், ஒரு ஒரு செகண்டில் ஒரு திதி மாறும். இப்போ ஒரு செகண்டில் அதனுடைய பிறப்புனுடைய நோக்கம் என்னன்னு இருக்கும். அதுபோல் தாயின் பதினோராவது வளர்பிறையில் பிறந்தவர் தான் காரைக்கால் அம்மையார். பன்னெண்டாவது நாள் பிறந்தவர் வள்ளல் பெருமான். ஏன்னா அந்த வளர்பிறை பதினோராவது நாள் பிறந்ததினாலே உதித்ததினாலே அந்த அம்மையார் இல்லறவாசியாகவும் பிள்ளைகள் என்ற பொழுதும் ஆனால் கடவுள் பக்தியை ஒரு அணுவளவும் அசையாமல் கடைபிடித்தவர் காரைக்கால் அம்மையார். அதுவும் ஒரு பெண். கணவனுக்கு தன் வேலைக்காரியாக வேலை செய்தவர், கணவனுக்கு பணிப்பெண்ணாக வேலை செய்தவர், கணவனுக்கு அவனுடைய இன்ப சுகத்துக்கு அன்பாக இருந்தவர், கணவனுக்கு அனைத்து வேலைகளையும் செய்து முடித்தவர், கணவனுக்கு தாயாக இருந்து செயல்பட்டவர் காரைக்கால் அம்மையார். அவங்க தான் தலையால் நடந்து கைலாசம் சென்றதாக வரலாறு. அப்ப சிவன் வந்து அம்மையன்னு கூப்பிட்டாராம், அம்மா வாம்மான்னு. அப்ப அந்த சிவனுக்கே அம்மையானவங்க யாரு? ஒரு தாய் தான், ஒரு பெண்ணு தான். அவ பெண்ணால் முடியாது எதுவுமே கிடையாது. ஆனால் முயற்சி செய்து எத்தனையோ பெண்கள் அருளை பெற்றிருக்கிறார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்களே அவர்கள் அவர்களும் ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அறுபத்தி மூணு பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் பெண்கள் இருக்கிறாங்க. அப்போ யா இது பெண் ஆண் எதுவும் கிடையாது. இறைவனை நெருங்குவதற்கு பெண்ணும் ஆணும் சமந்தான். அவங்க முயற்சி செய்தால் எல்லாமே நடக்கும். இது பெண்ணுக்கு மட்டும் சம உரிமை கிடையாதுன்னு இல்லை, ஆண்கள் தான் செய்யணும். ஆண்கள் வந்து அதிகமாக முயற்சி செய்கிறாங்க. இவங்க குழந்தைகளை வளர்க்கவும் குடும்பத்தை பார்க்கவும் இவங்களை அதில் ஈடுபாடு இல்லை. அப்படியும் குழந்தையை வளர்த்து கொண்டு குடும்பத்தில் இருந்து இறைவனை வணங்கி அதிக கஷ்டங்களை துன்பங்களெல்லாம் தாங்கி நின்றவர் தான் காரைக்கால் அம்மையார். இன்றும் மாம்பழ திருவிழா அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு மாம்பழத்தால் தான் காரைக்கால் அம்மையாருக்கும் தன்னுடைய கணவனுக்கும் சண்டை உண்டானது. ஒரு மாம்பழத்தால் தான் விநாயகருக்கும் முருகனுக்கும் சண்டை உண்டானது.
அப்போ புராண காலத்தில் முருகனுக்கும் விநாயகனுக்கும் ஒரு மாம்பழத்தால் மன கஷ்டம் ஏற்பட்டது. ஆனால் இப்பொழுது ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டில் காரைக்கால் அம்மையாருக்கும் கணவனுக்கும் ஒரு மாம்பழத்தால் பிரச்சனை வந்தது. அதுதான் இன்றும் அங்கே காரைக்காலிலே அந்த அம்மையாருக்கு மாம்பழ திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மாம்பழத்தை அங்கு போய் வாங்கி சாப்பிடுறவர்களுக்கு அனைத்து தோஷங்களும் நீங்கி புத்திரபாகிய தோஷங்கள் நீங்குது, மாங்கல்ய தோஷம் நீங்குது, அவருடைய வறுமை போகுது என்று போய் வந்தவர்கள் கூறுகின்றது தான் தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். எனக்கு தெரிந்தவற்றை தங்களுக்கு தெரிவித்தேன். இதில் நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே உலகலாம் ஓங்குக. நாடு நலம் பெறுக, நல்ல மழை பொழிக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.